கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறும் பொழுது நம் ஆண்டவர் நாம் குடியிருக்கிற அந்த குடியிருப்பை சமாதான தாபாரமாகவும் நிலையான வாசஸ்தலமாகவும் அமைதியுள்ள இடமாகவும் மாற்றுவார். எனவே நாம் அவருடைய ஜனமாய் மாறும்படியாக ஒப்பு கொடுப்போம். இந்த வார்த்தையின் அடிப்படையில ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் குடியிருக்கிற எங்களுடைய குடியிருப்புகள், எங்களுடைய வீடுகள் சமாதான தாபரமாய் மாறட்டும். நாங்கள் வாசம் செய்கிற ஸ்தலம் அது நிலையான வாசஸ்தலமாய் மாறட்டும். அமைதி தங்கியிருக்கிற இடமாய் மாறட்டும். இப்பொழுதும் இந்த ஜெபத்தை வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருடைய குடியிருப்பும் சமாதான தாபரமாக, நிலையான வாசஸ்தலமாக, அமைதி தங்கி தாபரிக்கிற இடமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில மாறுவதாக. கர்த்தர் அவ்வண்ணமாகவே செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.